அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மனதை குளிர வைக்க உலக தலைவர்கள் அனைவரும் போட்டா போட்டி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றது முதல் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வாங்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது போலும். தான் பதவியேற்றது முதல் ஆறு மாதத்தில் ஆறு போர்களை நிறுத்தியுள்ளதாக மார்த்தட்டி கொள்கிறார் ட்ரம்ப். மேலும் இதற்காக தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசை வழங்க வேண்டும் என்று கூறி வருகிறார். அவர் விளையாட்டாக கூறுகிறாரா அல்லது உண்மையாகவே தனக்கு அந்த தகுதி உள்ளது என நினைத்து கூறுகிறாரா என்பது பலருக்கும் புரியாத புதிராகவே உள்ளது. ஆனால் மற்ற நாட்டு தலைவர்கள் ட்ரம்பிற்கு அந்த தகுதி உள்ளது என்று கூறி அதற்கான முயற்சிகளையும் எடுத்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக அர்மேனியாவிற்கும் அஜர்பைஜானுக்கும் போர் நீடித்து வருகிறது. இந்த போரை நிறுத்தி தற்போது இரண்டு நாட்டு தலைவர்களையும் அழைத்து சமாதான உடன்படிக்கை செய்து வைத்துள்ளார் ட்ரம்ப். இதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு பேசிய இரு நாட்டு அதிபர்களும் நோபல் பரிசு குழுவிற்கு தாங்கள் கடிதம் எழுத இருப்பதாக தெரிவித்தனர். இது குறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அர்மேனியா பிரதமர் நிக்கோல் பாஷின்யன் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு கிடைக்கும் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் தான் ஆதரவு கொடுப்பதாக கூறினார். மேலும் பேசிய அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியேவ் இதற்காக கூட்டாக அறிக்கை விடுக்க இருப்பதாக தெரிவித்தார். மேலும் பேசிய அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியேவ் இதற்காக கூட்டாக அறிக்கை கொடுக்க இருப்பதாக தெரிவித்தார். முப்பது ஆண்டுகளாக நீடித்த ஒரு போரை நிறுத்தியது மிகப்பெரிய ஒரு சாதனை என்றும் இதை யாராலும் செய்திருக்க முடியாது என்றும் தெரிவித்தார். மேலும் அதற்கான மசோதா ஏதேனும் இருந்தால் இப்போதே கையெழுத்திட தயாராக இருப்பதாக நிக்கோல் பாஷின்யன் நகைச்சுவையாக தெரிவிக்க இல்ஹாம் அலியேவும் கையெழுத்திட தயாராக இருப்பதாக கூறினார். பதிலுக்கு அவர்கள் கேட்டது ஒன்றே ஒன்றுதான், அந்த விழாவிற்கான அழைப்பு. முதல் வரிசையிலேயே நீங்கள் இருப்பீர்கள் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் இதனை தான் அரசியலுக்கு பயன்படுத்தப் போவதில்லை என்றும் எனக்கு நோபல் பரிசை அவர்கள் கொடுக்கவும் மாட்டார்கள் என்று தெரிவித்தார். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஒபாமா மீது ட்ரம்பிற்கு ஒரு நெருடல் இருந்ததையும் அந்த பேட்டியில் உணர முடிந்தது. ஒபாமா அமெரிக்க அதிபர் ஆனதை தவிர வேறு எதையும் செய்யவில்லை. ஆனால் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது என தெரிவித்தார். இதற்கு முன்னர் இந்தியா பாகிஸ்தான் போர் முடிந்த பிறகு வெள்ளை மாளிகைக்கு சென்ற பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் ட்ரம்பை அமைதிக்கான நோபல் பரிசுக்காக பரிந்துரைப்பதாக தெரிவித்தார். இதையடுத்து அமெரிக்காவிற்கு வந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்க கடிதம் எழுதியிருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து தாய்லாந்து கம்போடியா போரை நிறுத்தியதற்காக கம்போடியா பிரதமர் ஹன் மானேட்டும் நோபல் பரிசுக்காக ட்ரம்பை பரிந்துரைப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து தாய்லாந்து கம்போடியா போரை நிறுத்தியதற்காக கம்போடியா பிரதமர் ஹன் மானேட்டும் நோபல் பரிசுக்காக ட்ரம்பை பரிந்துரைத்துள்ளதாக தெரிவித்தார். இந்த வரிசையில்தான் இப்போது அர்மேனியா மற்றும் அஜர்பைஜான் அதிபர்கள் இணைந்துள்ளார்கள். டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்கலாமா வேண்டாமா என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள்.